श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्य गुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरमाश्रयामः। सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நமசபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரபாவ பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் 33, 34 மற்றும் 35 சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். தொடர் வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63, 64, 65 அப்படிங்கிற கிரமத்துல நாம பார்த்துட்டு இருக்கோம். கடைசியா நாம பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா 62வது ஸ்லோகம் தொடர் வரிசையில பிரபாவ பத்ததினுடைய 32வது ஸ்லோகத்தோட முடிச்சிருந்தோம். அது என்ன ஸ்லோகமாக இருந்தது அப்படின்னாக்கா, சமுத்க்ஷிபதி சேதசி ஸ்திரநிஷேவிதா தாவகி முகுந்த மணிபாதுகே முகுருபாசனாபாசனா உதர்க்க பரிகர்க்கஷான் பரிபர்வணா கர்விதான் அனர்த்த சதகர்பிதான் அமரசம்பலி பிப்ரமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நாம பார்த்து முடிச்சிருக்கோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னு பாருங்கோ. பாதுகைகளை நம்ம தொடர்ந்து தியானம் பண்றோம். அப்படி தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனசுல கெட்ட எண்ணங்கள் எதுவுமே உதிப்பதே இல்லையா. அப்படி கெட்ட எண்ணங்கள் எதுவுமே ஏற்படாம இருக்கும் பொழுது தீய சகவாசம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எதுவுமே நமக்கு உண்டாறதே இல்லை. தீய நட்பு ஏற்பட போறதே இல்லை. அதனால என்ன நமக்கு அதிகரிக்கும்? பகவத் சிந்தனை தான் நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சுவாமி தேசிகன் நமக்கு அழகா காண்பிச்சு கொடுத்திருந்தார் அந்த ஸ்லோகம் மூலமா. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். ஒரே நிமிஷம். தொடர் வரிசையில 63, பிரபாவ பத்ததியில 33வது ஸ்லோகமாக இருந்துருக்கு இந்த ஸ்லோகம். பாருங்கோ, என்ன ஸ்லோகம் அது அப்படின்னாக்கா, விகாஹந்தே ரங்கக்ஷிதி பதி பதத்ராயினி சகிருத்து வகந்தஸ்துவாம் அந்தர் வினிகித உச்சேல வியதிகராக மகோத்தாம அஸ்தம்பரே அஸ்தம்பேர அஸ்தம்பேரம கரடநிர்யன் மதுஜரி பரீவாக பிரேங்கத் பிரமர முகராம் அங்கணபுவம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதன் மூலமா சுவாமி நமக்கு சொல்லக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, பாதுகாதேவிய ஏ பாதுகாதேவி சொல்ற, உன்ன தலையில ஏத்துக்கிறா இல்லையா, தரிச்சுக்கிறா இல்லையா, அவளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கிற. அதாவது கிருஷ்ணனிடத்துல குசேலன் ரொம்ப பிரீத்தியோட இருந்தான். ஆனா தான் ஏதாவது அடைஞ்சானா இல்லையா அப்படிங்கிறது குசேலருக்கு தெரியாமையே இருந்தது. கிருஷ்ணனிடமிருந்து குசேலர் பெற்றது என்ன, நாம ஏதாவது பலனை அடைஞ்சோமா இல்ல பலனை அடையலையா அப்படிங்கிற விஷயத்த அவர் அறியாமலே இருந்திருந்தார். அந்த மாதிரி நாம பெற்றது என்ன அப்படிங்கிறது அறியாதபடியே தான் நமக்கு நடந்துட்டு இருக்கு. எப்படி அப்படின்னாக்கா, எப்படி குசேலர் அவருடைய அகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அவருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிருஷ்ணர் பண்ணி கொடுத்துட்டாராம். அந்த மாதிரி நமக்கும் நாம் அறியாதபடி ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய விஷயத்த நமக்கு அந்த பாதுகாதேவியானவள் கொடுத்துடுறாளாம். அந்த அந்த விஷயம் எப்படி இருக்குன்னாக்கா, நம்ம குசேலர் அவர் ஆத்துக்கு போறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணரை பார்த்துட்டு அவருக்கு அவல் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துட்டு அவர் ஆத்துக்கு திரும்பத்துக்கு முன்னாடியே இந்த மத யானைகள் அப்படிங்கிற விஷயமானது அவருடைய ஆத்துல நிறைய கட்டப்பட்டிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஐஸ்வர்யம் வந்துருத்து அப்படின்னு அர்த்தம். மத யானைகள் நிறைய கட்டப்பட்டிருக்குனால என்ன அர்த்தம்னாக்கா சகல அஷ்ட ஐஸ்வர்யமும் வந்துருத்து அப்படின்னு அர்த்தமா. இந்த மாதிரி இங்க நாம தெரிஞ்சோ தெரியாமலோ பாதுகாதேவியனுடைய பிரபாவங்களை சொல்லிகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எந்த மாதிரியான விஷயம் கிடைக்கிறதுனாக்கா, குசேலர் அவர் அறியாமலே அவருடைய கிரகத்துல சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் எப்படி பெற்றாரோ அதை போல நாமும் தெரிஞ்சோ தெரியாமலோ பாதுகாதேவியனுடைய பிரபாவங்களை மகிமைகளை உச்சாரணம் பண்ணிட்டே இருக்கும், காதால கேட்டுட்டே இருக்கணும், மனசால தியானம் பண்ணிட்டே இருக்கும். அப்படி பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, எப்படி குசேலர் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றாரோ, அவருடைய கிரகத்துல மத யானைகள் கட்டப்பட்டுள்ளதோ அத போல நமக்கு ஐஸ்வர்யங்கள் தானாகவே வந்தடையும். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது இந்த பாதுகாதேவனுடைய பிரபாவங்கள் மகிமைகள் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். விகாஹந்தே ரங்க க்ஷிதிபதி பதத்ராயினி சகிருத்து வகந்தஸ்துவாம் அந்தர் வினிகித குச்சேல வியதிகராஹ மகோத்தாம ஹஸ்தம் அஸ்தம் அஸ்தம்பேரம கரடநிர்யன் மதுஜரி பரீவாக பிரேங்கத் பிரமர முகராம் அங்கணபுவம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். அதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன? நமக்கு அறிஞ்சோ அறியாமலோ நாம பாதுகாதேவனுடைய பிரபாவங்களை மகிமைகளை சொல்லிண்டே இருக்கோம், கேட்டுண்டே இருக்கோம், மனசால தியானம் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம பண்ணக்கூடிய செயலுக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கணும் இல்லையா? பிரயோஜனம் உத்திசிய நமந்தோபி பிரவர்த்ததேன்னு சொல்லுவா. ஒரு காரியத்தை முட்டாள் கூட பிரயோஜனம் இல்லாம பண்ண மாட்டானா. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய அந்த செயல்களுக்கு கண்டிப்பா ஒரு பலனானது இருக்கும், தானாக வந்தடையும், எதிர்பார்ப்பே இல்லாம. ரங்க க்ஷிதிபதி யாரை கூப்பிடுறார்? ஸ்ரீ ரங்கநாதனுடைய பதத்ராயினி திருவடியை காப்பாற்றுகிற, நம்பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றுகிற பாதுகையே. அந்தஹா, அந்தஹனா என்ன? மனசுல. வினிகிதா வைக்கப்பட்ட, குச்சேல வியதிகராகா குச்சேலருடைய சம்பந்தத்தை உடையதா இருக்கிற மனிதர்கள். எப்படின்னாக்கா அங்க என்ன காண்பிச்சு கொடுக்குறாருனாக்கா அந்த பக்தி பிரேமை அதுதான் அங்க முக்கியம். நம்ம செலுத்தக்கூடிய பக்தியானது எப்படி இருக்கணும்னாக்கா எந்தவித பலனையும் எதிர்பாராம இருக்கணும். அப்படி மனசால தியானம் பண்ணணுமா. இதை எதிர்பார்த்து இதை உத்தேசிச்சு நான் அதை பண்றேன் அப்படின்னா அதுக்கு பலன் கிடையாது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம குச்சேலரை போல, குச்சேல வியதிகராகா குச்சேல சம்பந்தத்தை உடையதாக இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன பண்றா? துவாம், துவாம்னா யாரு? உன்னை. சகிருத்து ஒரே ஒரு தரம் போதும், ஒரே ஒரு தரம் தன்னோட வாழ்நாள்ல வகந்தகா சந்தகா தரிச்சுண்டா போறோம், தரிச்சு கொண்டா போறோம். பிரதிதினம் பண்ணணும், வருஷம் முழுக்க பண்ணணும், மாசம் முழுக்க பண்ணணும் அப்படிலாம் இல்ல. சகிருத் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஒரே ஒரு தரம் வகந்தகா சந்தகா தரிச்சுண்டா போரும். மதனா என்னது அப்படின்னாக்கா மத இல்ல மத, மதம் யானைக்கு பார்த்தீங்கன்னா கொழுப்பினால் உத்தாம கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. உத்தாமனா கட்டுக்கடங்காம இருக்கக்கூடிய. ஸ்தம்பேரம, ஸ்தம்பேரமனா என்னதுன்னா யானை, யானைகளுடைய கரட்டை அந்த கன்னங்களிலே நிர்யன் அப்படியே அதனுடைய கன்னத்திலேருந்து என்ன ஆகுனாக்கா மத ஜலமானது அப்படியே பெருகின்றே இருக்குமா. நிர்யத், நிர்யத்னா என்னது? அப்படியே பெருகி வழிஞ்சுட்டே இருக்கும். அந்த மது, மதுனா மத ஜலத்தினுடைய ஜரி, ஜரினா என்ன அப்படின்னாக்கா வெள்ளை பெருக்கு. அப்படியே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அப்படியே பெருகிண்டே இருக்கும் இல்லையா? அதுக்கு பேரு வெள்ளத்து வெள்ளம்னு பேரு. அப்படியே வந்துட்டே இருக்கும் தொடர்ச்சியா. அந்த ஜரி பரிவாக, அப்படி அது பெருக்கெடுத்துட்டே இருக்குமா. அது பிரேங்கத் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த மத ஜலத்தை வண்டுகள் வந்து சுத்துமா. யானைக்கு என்ன ஆகுனாக்கா மத ஜலமானது அப்படி பெருக்கெடுத்து ஓடிண்டே இருக்குமா. அந்த மது ஜலத்தினுடைய அந்த மத ஜலத்தினுடைய ஜரி வெள்ளத்தை என்ன பண்ணுனாக்கா பரிவாக அப்படி பெருகி வர்றது இல்லையா, அப்படி பெருகி வர்றதை பார்த்துட்டு பிரேங்கத்து அப்படியே சுற்றிண்டே இருக்குமா. எது தெரியுமா? பிரமரகான வண்டு. பிரமரகானது வண்டுகளாலே என்ன பண்ணுனாக்கா முகராம் அந்த விஷயத்த அப்படியே என்ன பண்ணும், அதனுடைய அந்த மத ஜலம் எங்க பெருகி வந்துட்டே இருக்கோ அதனுடைய வாசனையை பார்த்துட்டு முகர்ந்துட்டு அந்த வண்டுகளானது அதை வந்து அப்படியே மொய்த்துட்டே இருக்குமா. அப்படியே இருக்கக்கூடிய விஷயமானது இல்லையா, அங்கனபுவம் அந்த ஒரு விஷயத்தை என்ன பண்ணாக்கா அப்படி மத ஜலம் பெருகி வருது இல்லையா, அதுக்கு அது அவைகளுக்கு தெரியும். அந்த வாசனையினாலே அது என்ன பண்ணும் தெரிஞ்சுக்கும். அப்படி தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுனாக்கா விகாகந்தே பிரவேசிக்கிறார்கள். நாமளும் அப்படிதான் விஷயம். இந்த பாதுகாதேவினுடைய பிரபாவங்கள் இருக்கு இல்லையா, அந்த பிரபாவங்களை நாம மனசால தியானம் பண்ணணும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நாம மனசால தியானம் பண்ணாக்கா எப்படி அந்த யானையினுடைய ஜலமானது அந்த வண்டுகளுக்கு தானாகவே அந்த வாசனை மூலமா தெரிஞ்சுண்டு அதை வந்து அடையிறதோ, அதை போல நமக்கு நாம என்ன பண்ணணும்னாக்கா மனசால குச்சேலருடைய அந்த சம்பந்தத்தை உடையதாக இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னாக்கா மனசா அப்படின்னாக்கா மனசால தியானம் பண்ணணும். எப்போ எத்தனை தடவை, நிறைய தடவை பண்ணணுமா சுவாமினா இல்ல, சகிருத்து ஒரே ஒரு தடவை பண்ணா போதும். பகந்தஹா சந்தஹா தரிச்சுண்டா போற பாதுகாதேவி. அப்படியான ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கறதான் இங்க சுவாமி அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிற இல்லையா. சத்து ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, அவளை ஆசிரித்தா போதும், நமக்கு இந்த பலன் அப்படிங்கிறதுக்கு குறைவே கிடையாது அப்படிங்கிறத இங்க காண்பிச்சு கொடுக்குற. சத்விஷயத்தை எங்கெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அங்க கண்டிப்பா இருந்து அந்த சத்விஷயத்தை நாம காதால கேட்டுட்டு தான் போகணும். அப்ப நமக்கு அதுக்குண்டான பலனானது தானா வந்தடையும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தின் மூலமா அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். விகாஹந்தே ரங்க க்ஷிதிபதி பதத்ராயினி சகிருத்து வகந்தஸ்துவாம் அந்தர் வினிகித குச்சேல வியதிகராஹ மகோத்தாம அஸ்தம்பேரம கரடநிர்யன் மதுஜரி பரீவாக பிரேங்கத் பிரமர முகராம் அங்கணபுவம் அப்படிங்கிறது இந்த பாதுகா சகஸ்ரத்தினுடைய 63வது ஸ்லோகம். பிரபாவபத்தில் இருக்கக்கூடிய 33வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 64. ஒரே நிமிஷம்.
பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 64. இந்த ஸ்லோகம் என்ன? அதிதைவதாம் ஆபத்சு கல்பேஷ் வதிகாரம் பஜதாம் பிதாமகானாம் அபிரக்ஷது ரங்க பர்துரேஷா கருணா காச்சன பாதுகாமயீனஹா. இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த சந்தஸ் மீட்டர் அப்படிங்கிறது இங்க வரும்போது மாறுறது, அதே இதுல இல்ல. பாருங்க, அதிதைவதாம் ஆபத்சு கல்பேஷ்வதிகாரம் பஜதாம் பிதாமகானாம் அபிரக்ஷது ரங்கபர்துரேஷா கருணா காச்சன பாதுகாமயீனஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். என்னன்னாக்கா பிரம்மாக்கள் நிறைய பேர் இருக்கா, அதே மாதிரி அந்த பிரம்ம பட்டத்துக்காக நிறைய பேர் காத்துன்னு இருக்கா. எப்படி அந்த பிரம்ம பட்டத்தை அடையிறது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கா, காத்துன்னு இருக்காளாம். இங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாதுகாதேவிய தன்னுடைய தலையில யாரெல்லாம் ஏத்துக்கிறாளோ அவளுக்கு அந்த பிரம்ம பட்டமானது எளிதாக கிடைச்சிருதான் அப்படிங்கறத நமக்கு சுவாமி தேசிகன் ஏற்கனவே காண்பிச்சு கொடுத்திருந்தார். பாதுகாதேவிய நம்ம தலையில ஒரு தடவையாவது தரிச்சுண்டா போதுமா, எம்பெருமானுடைய திருப்பாதுகைகளை நாம ஒரு தடவையாவது தரிச்சுண்டா போருமானது. அப்படி தரிச்சுண்டா என்ன கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே. பிரம்மா அப்படிங்கிற பட்டத்துக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காளாம். ஆனா இங்க பூலோகத்துல பாதுகாதேவியனுடைய அந்த ஸ்பர்ஷம் இருக்கு இல்லையா, அது அந்த சம்பந்தமானது நமக்கு ஆச்சாரிய சம்பந்தமானது ஒரே ஒரு தடவை ஏற்பட்டா போருமா, என்ன கிடைச்சிடும்? ரொம்ப கஷ்டப்பட்டு பெறக்கூடிய அந்த பிரம்ம பட்டமானது நமக்கு சுலபமா கிடைச்சிருமா, தானாகவே கிட்டக்கூடியதா ஆயிடுமா. இப்படி நம்பெருமானுடைய கருணை அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா சாட்சாத் பாதுகாதான். நம்பெருமானுடைய கருணை அப்படிங்கிற பாத்திரத்துக்கு நாம அதை சுலபமா அடையணும்னாக்கா என்ன பண்ணா போறோம்? அந்த கருணை அப்படிங்கிறது எந்த வடிவத்துல இருக்குங்கிறார் அப்படின்னாக்கா பாதுகா அப்படிங்கிற வடிவத்திலேயே தான் இருந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது சுவாமி தேசிகன் நமக்கு காண்பிச்சு கொடுக்கக்கூடிய விஷயமானது. அப்பேற்பட்ட பாதுகனுடைய சம்பந்தத்தை நாம சுலபமா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அதை புடிச்சுக்கணும். அப்படி புடிச்சுட்டா போறோம், கஷ்டப்பட்டு பெறக்கூடிய அந்த பிரம்ம பட்டத்தை நாம் சுலபமாக எட்டி பிடித்து விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். அதிதைவதாம் ஆபத்சு கல்பேஷ் அதிகாரம் பஜதாம் பிதாமகானாம். பிதாமகானா யாரு? பிரம்மா. பிதாமகானாம்னா பிரம்மாக்களுடைய அந்த பட்டத்தை. அபிரக்ஷது ரங்கபர்த்துரேஷா கருணா காச்சன பாதுகாமயீனஹா அப்படிங்கிற அது காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கு. அபிரக்ஷது நம் அனைவரையும் ஆதாரமாக இருந்து காப்பாற்றக்கூடியதாக இருந்தது. அதை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். அப்படி நம்மளை காப்பாற்றக்கூடிய அந்த பாதுகாதேவிய நாம பற்றி கொண்டால் பிரம்ம பட்டமானது சுலபமாக தானாகவே கிட்டக்கூடியதாக ஆயிடும் அப்படிங்கிற விஷயம் யாருக்கு? நமக்கு தான். நகானா யாரு? நமக்கு அப்படிங்கிற விஷயத்தை இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்கோ. ஆபத்சு நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து, வரப்போகக்கூடிய ஆபத்சு வரப்போகிற கல்பேஷு, அது மட்டும் இல்ல கல்பங்களிலே, கல்பங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லு, கல்பங்கள் அநேக விதமான கல்பங்கள் இருக்கு. அப்படி இனி வரக்கூடிய கல்பங்களில அதிகாரம், அதிகாரம் என்னன்னா பட்டம், அதிகாரம்னா என்னது? பட்டத்தை பஜதாம் அடைந்திருக்கக்கூடிய பிதாமகானாம். பிதாமகானா யாரு? பிரம்மாக்களுக்கு. பிதாமகான நிறைய அநேக விதமான பிரம்மாக்கள் இருக்கா, நிறைய பிரம்மாக்கள் இருக்கான்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதிதைவதம் அப்படி ஆராதிக்க தகுந்ததாக இருக்கக்கூடிய பாதுகாமயி, பாதுகா சொரூபமாக இருக்கக்கூடிய ஏஷா, ஏஷானா என்ன? இந்த காச்சன இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாத ரங்கபர்த்துஹு ரங்கநாதனுடைய இந்த அளவுதான் கருணை அப்படின்னு நம்மளால அதை வந்து என்ன பண்ண முடியாது, சொல்லிடவே முடியாது. அப்பேற்பட்ட கருணா இல்லையா? ரங்கபர்த்துஹு அப்பேற்பட்ட ரங்கநாதனுடைய கருணா தயையானது நகா நம்மை என்ன பண்ணட்டும், அபிரக்ஷது காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்திக்கிறார். யாரு? சுவாமி தேசிகன். அதிதெய்வதாம் ஆபத்சு இனி வரப்போகிற கல்பங்கள்ல பஜதாம் அடைந்திருக்கக்கூடிய எதை? அதிகாரம் பஜதாம். அதிகாரம் என்ன? பட்டத்தை. யாரு? பிதாமகானாம் அந்த பிரம்மாக்களுக்கு அதிதெய்வதம் அப்படின்னா என்ன? ஆராதிக்க தகுந்ததாக இருக்கக்கூடிய யாரு? பாதுகாமயி பாதுகா சுரூபமாக இருக்கக்கூடிய ஏஷா இந்த காச்சன இதுதான் சொல்ல முடியாது. இந்த பாதுகார பிரபாவங்களாகட்டும் எம்பெருமானுடைய பிரபாவங்களாகட்டும் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட முடியாத ரங்கபர்த்துஹு ரங்கநாதனுடைய கருணா அந்த தயையானது. தயைனா யாரு? ரங்கநாதனுடைய தயை தான் பாதுகை. அந்த பாதுகை தயையை நாம சாட்சாத் பெற வேணும்னாக்கா பாதுகாதேவியே நம்ம என்ன பண்ணோம்? பற்றி கொள்ள வேண்டும். இப்படி பற்றி கொண்டால் நகா நம்மை அபிரக்ஷது என்ன பண்ணும்? காப்பாற்ற வேண்டும். கண்டிப்பா காப்பாத்தியே தான் ஆகணும், வேற வழியே இல்லை, நம்மளை கைவிட்டுறாது. அது கெட்டிமா புடிச்சுக்கோன்னு சொல்ற. அதிதெய்வதாம் ஆபத்சு கல்பேஷ் வதிகாரம் பஜதாம் பிதாமகானாம்.
அபிரக்ஷது ரங்கபர்துரேஷா கருணா காச்சன பாதுகாமயீனஹா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில் 64, பிரபாவ பத்ததியினுடைய 34வது ஸ்லோகமாக இருந்தது. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 65. பாருங்க என்ன ஸ்லோகம் பாருங்க. துருவமிந்திரிய நாகசிருங்கலாவா நிரயத்வார நிவாரணார்கலாவா அனபாய பதாதிரோகிணி வா மம ரங்கேஷ விகார பாதுகேத்வம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 65வதாக இருந்தது. இந்த ஸ்லோகம் மூலமா சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அதாவது ரங்கநாதனுடைய லீலைகள் அநேக விதம் இருக்கு இல்லையா? நம்பெருமானுடைய லீலைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அநேக விதமான லீலைகள் இருந்துருக்குன்றது நமக்கு தெரிஞ்சது. அப்படி எல்லா விதமான லீலைகள்லையும் பங்கு பெறது யாரு? பாதுகாதி. அது நமக்கு தெரியும். இப்போ ரெண்டு விஷயம் சொல்றா, சொர்க்கம் நரகம்னு சொல்றா. என்ன காரணம்? நம்ம நல்லது புண்ணியம் பண்ணாக்கா சொர்க்கத்துக்கு போக போறோம், பாபம் பண்ணாக்கா நரகத்துக்கு போக போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இதுல நம்ம நரகத்துக்கு போறோம் அப்படின்னாக்கா நிறைய பாபங்கள் பண்ணுவோம், நரகத்துக்கு போவோம். ஏன் அந்த பாபத்தை பண்றோம் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா இந்திரியங்கள் தான் காரணம். நமக்கு ஏகாதச இந்திரியங்கள் இருக்குன்னு நாம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பஞ்ச கர்மேந்திரியம், பஞ்ச ஞானேந்திரியம், ஒரு மனசு. பஞ்ச கர்மேந்திரியம், பஞ்ச ஞானேந்திரியம், பத்தாச்சு, ஒரு மனசு. இந்த ஏகாதச இந்திரியங்கள் தான் அதற்கு காரணம். ஏன்னாக்கா அதை அதன் போக்குல நம்ம என்ன பண்றோம், திரிய விடுறோம் இல்லையா? இந்திரியங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்ல. அப்படி என்ன ஆகுதுனாக்கா இந்திரியங்கள் அதனுடைய போக்கிலே அப்படியே நம்ம என்ன பண்றோம், திரிய விட்டுறோம். அப்போ நமக்கு என்ன ஏற்படுறது அப்படின்னாக்கா நிறைய கர்மாக்கள் பண்றோம். அந்த கர்மாக்கள் எல்லாம் எப்படிப்பட்ட கர்மாக்கள் பண்றோம்? பாபத்தை சம்பாதிக்கக்கூடிய கர்மாக்களா தான் பண்றோம். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னாக்கா நரகத்துக்கு போவோம். இதுதான் இல்லையா? இப்படி அந்த பாதுகைகள் என்ன பண்றது அப்படின்னாக்கா பாதுகாதேவியை பற்றுட்டோம் சுவாமி, இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னாக்கா பாதுகாதேவி தான் ஒரே மார்க்கம்னு சொல்றார் சுவாமி தேசிகன். பாதுகாதேவியை நாம வந்து புடிச்சுட்டோம் அப்படின்னாக்கா முதல்ல அந்த பாதுகாதேவி என்ன பண்றா நமக்குனாக்கா இந்திரியங்களை அடக்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாளாம். முதல் வேலை பாருங்க. ஏன்னா காரண காரியம்னு சொல்லுவா. ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்து அந்த காரணத்தை நாம தடுத்து நிறுத்திட்டோம்னாக்கா அந்த காரியமானது தானா நின்று போயிடும்.
நம்ம கெட்ட கர்மாக்களை பண்றோம், அதுக்கு காரணம் இந்திரியங்கள். அந்த இந்திரியங்கள் பண்ணக்கூடிய கர்மானுடைய விளைவு என்ன? நரகம். சோ நம்ம நரகத்துக்கு போகாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்றா பாருங்க, பாதுகாதேவியை புடிச்சுட்டா போருமா. அவ என்ன பண்றா, நம்ம இந்திரியங்களை கட்டுப்படுத்தி அடக்கிடுறாளாம். அப்ப என்ன ஆகுது? கெட்ட காரியங்களை பண்றதுக்கோ கெட்ட விஷயங்களை கேட்கறதுக்கோ நமக்கு சந்தர்ப்பம் இல்லாம பண்ணிடுறா யாரு? பாதுகாதேவி. அதனால என்ன பண்றது, நாம செய்யக்கூடிய பாவமானது தடுக்கப்படுகிறது இல்லையா? சரி, அதையும் மீறி சில காரணங்களா நம்ம நரகம் செய்ய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுறது அப்படின்னாக்கா, அப்ப பாருங்க, பாதுகாதேவிய நம்ம ஒரு தடவையானோ சம்பந்தத்தை ஏற்படுத்திட்டோம். பாதுகாதேவி எங்க சாட்சாத் என்ன சொல்றார்? ஆச்சாரிய சம்பந்தத்தை சொல்றார். ஏன்னா பாதுகாதேவி தான் நம்மாழ்வார். அந்த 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 சம்பிரதாயத்தை அப்படியே காண்பிச்சு கொடுத்துட்டு இருக்கா யாரு? நம்முடைய ஆச்சாரியர்கள். அப்படி அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை நாம ஒரு தடவையானோ சம்பந்தம் ஏற்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா நம்மள நரகத்துக்கு செய்யாம பாத்துக்கிறாளாம் இல்லையா? முதல்ல இந்திரியங்களை நம்மள கட்டுப்படுத்திடுறா, அதன் மூலம் பாவங்கள் தடுக்கப்படுது. சரி, அதையே மீறி சுவாமி ஏதோ சில காரணங்களால் நான் வந்து பாவம் பண்ணிடுறேன், ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தினா அப்பவும் பாருங்க, பாதுகாதேவி நரகத்தோட வாசல்ல போய் நின்று பாலாம். அந்த துவாரம்னு இருக்கும், சொர்க்கத்துக்கு ஒரு வழி இருக்கும், நரகத்துக்கு ஒரு வழி இருக்கும். அந்த நரகத்தினுடைய வாயில், வாயில்னா என்ன? வாசல். அங்க போய் நின்றுட்டு அங்க போய் நம்மளை தடுத்து நிறுத்துறா பாருங்க. இப்படியாக நாம வைகுண்டம் செல்ல எளிய ஏணியா இருந்துட்டு இருக்காருனாக்கா அந்த பாதுகாதேவி தான். ஏணி அப்படின்னாக்கா சோபானம்னு பேரு இல்லையா? சுவாமி தேசிகன் பகவத்யான சோபானம்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். ரங்கநாதனுடைய விஷயமா அவருடைய தலையிலேருந்து பாதம் பர்யந்தம் ஒரு ஒரு அவயவங்களை அப்படியே சோபானம்னு சொல்லுவா. சோபானம்னா படிக்கட்டு, அப்படியே சொல்லிண்டே போற கிரமமா. இந்த மாதிரி இங்க நாம வைகுண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஏறி போனோம்னா நமக்கு என்ன தேவை? ஏணிங்கிற ஒரு விஷயம் தேவை. அதான் ஆச்சாரிய சம்பந்தம், அதான் பாதுகாதேவனுடைய சம்பந்தம். அப்படி அதை நம்ம ஏற்படுத்திட்டோம், ஒரே ஒரு தடவை நம் வாழ்நாள்ல அந்த சம்பந்தத்தை உண்டாக்கிட்டோம்னாக்கா நரகத்துக்கு போகக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தடுக்கப்படுறது. அதுக்கு காரண காரியங்களை சொல்லிட்டே வர்றார். என்ன, நரகத்துக்கு போனா எப்படி போவான், யார் போவா? பாப காரியங்களை பண்ணா ரெண்டே கர்மா தான் நமக்கு. கர்மா ரெண்டு விஷயம் தானே, புண்ணியம் பாபம் இல்லையா? அப்படி அந்த புண்ணிய கர்மாவை பண்ண விடாம தடுக்கிறது எது? நம்ம ஏகாதசி இந்திரியங்கள். அந்த இந்திரியங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு? பாதுகாதேவின் இடத்துல இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண, அந்த பாதுகானுடைய சம்பந்தத்தை நமக்கு ஏற்படுத்திக்கணும். இல்ல சுவாமி, அதையும் தாண்டி நான் அந்த கர்மாவை பண்ணிடுறேன், ஏதோ ஒரு சில காரணத்தினால தவறுகளை பண்ணிடுறேன், அதனால எனக்கு இப்படி ஆயிடுறது, அதுக்கு என்ன உபாயம் அப்படின்னாக்கா அதுக்கும் உபாயம் இருக்கான். ஒரு தடவை பாதுகாதோட ஸ்பர்ஷம் ஏற்படுத்துறதுனா அந்த பாதுகாதேவி நரகத்தினுடைய வாசல்ல போய் நின்றுண்டு நம்மள நரகத்துக்கு போக விடாம தடுத்து வைகுண்டத்துக்கு அனுப்புறதுக்கு ஒரு ஏணிப்படியா இருந்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க அழகா சுவாமி தேசிகன் நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ரங்கேஷ ஸ்ரீ ரங்கநாதனுடைய விகார, விகாரனா என்ன, விளையாட்டாக இருக்கக்கூடிய பாதுகே சொன்ன இல்லையா, பகவானுடைய லீலைகள்ல எல்லா விதமான லீலைகள்லயும் பாதுகாதேவனுடைய அந்த இது வந்து இருந்துட்டே தான் இருக்கும். அப்ப பாதுகாதேவி இல்லாம எம்பெருமான் கிடையாது இல்லையா. துவம் ஏ பாதுகே, துவம் நீ, மம என்னுடைய, இந்திரிய, இந்திரியனா என்ன அப்படின்னாக்கா இந்திரியங்களாகிற நாக யானைகளுக்கு எனக்கா சிருங்கலாவா ஒரு சங்கிலி மாதிரி இருந்து, யானையை கட்டுப்படுத்த எதால முடியும்? சங்கிலியாலதான் கட்டி போட முடியும். அப்படி நம்ம இந்திரியங்களை கட்டி போடக்கூடிய சங்கிலி எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா துவாம், துவம்னா யாரு? பாதுகையே, நீதாம்மா இல்லையா. சொல்லிட்டு என்ன சொல்ற, நிறைய நரக, நிறையனது நரகத்தினுடைய துவார, துவாரண வாசப்படியினுடைய நிவாரண, நிவாரண தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த தடுக்கிற விஷயத்திலே அர்கலாவா இல்லையா, அங்கதான் தகுந்தவளா இருந்துட்டு இருக்க. என்ன அதோ தாப்பால் ஒரு துவாரம் இருக்கு, அந்த துவாரத்துல என்ன பண்ணிருக்கு, நம்ம உள்ள போனோம்னாக்கா தாப்பால் போட்டிருக்கும். அந்த தாப்பால திறந்துட்டு போனோம் இல்லையா, தாப்பால் தடையா இருக்கும். அர்கலாவா அப்படி தாப்பாலா இருந்துட்டு இருக்காளாம். நம்ம உள்ள போகாம தாப்பால திறந்தாதானே உள்ள போக முடியும் இல்லையா, தாப்பால் போட்டுதான் உள்ள போக முடியாது. அந்த தாப்பால திறந்து விடக்கூடியவளாக அனபாய அழிவில்லாமல் இருக்கக்கூடிய பத ஸ்தானமான எது அப்படின்னாக்கா பதம்னா என்ன, வைகுண்டம், வைகுண்ட பதம், அந்த பிராப்தி அடையிறது தானே. இப்படி ஸ்தானமாக இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கு அதிரோகிணி வா ஏணியாகவும் நீ இருந்து கொண்டிருக்கிறாய், என்னை ஏத்தி விடுற ஏணியாவும் நீ இருந்துட்டு இருக்கமா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்துல காண்பிச்சு கொடுக்கிறார். துருமமிந்திரிய நாக சிருங்கலாவா நிரயத்வார நிவாரணார்கலாவா அனபாய பதாதிரோகிணி வா மமரங்கேஷ விகார பாதுகேத்வம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். அதனால நம்ம காப்பாற்றக்கூடிய நல்ல மார்க்கத்தை அடைவதற்கு உபாயமாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாதேவி சாட்சாத் நம்மாழ்வார் ஆச்சாரியன் அப்படிங்கிற சம்பந்தத்தை நாம உண்டாக்கிக்கணும். அதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது, எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கிறது, எந்த விதத்துல அந்த பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிற சூக்ஷ்மமான விஷயத்த இந்த ஸ்லோகங்கள் மூலமா அழகா சுவாமி தேசிகன் நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் தாத்பரியமாக இருந்துருக்கு. இதோட இன்றைய தினத்திற்கான ஸ்லோகங்கள் முடிகிறது. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.